வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய காணாமல் போனவர்கள் என்ற சிறுகதை தான். வாழ்க்கையில நிறைய பேரை சந்திக்கிறோம், பழகுறோம், விடை பெறுறோம். ஆனா ஒரு சில பேர் மட்டும் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்திருப்பாங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே கூட இருந்திருப்போம். ஆனா காலத்தின் சுழற்சியில அவங்க காணாமல் போயிருக்க கூடும். அப்படி என்றோ காணாமல் போனவங்களை சந்திக்கிறப்ப நிகழ்ற ஒரு நிகழ்வு தான் இந்த கதை. உங்களுக்கு அப்படி யாராவது இருந்திருந்தாங்கன்னா இந்த கதை முடியிறப்ப அவங்க நினைவு உங்களை ஒரு நிமிடம் பழைய நாட்களுக்கே கூட்டிக்கிட்டு போயிடும். கதையை முழுசா கேளுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மகன் ஆசையா கண்காட்சிக்கு எப்பதான்ப்பா கூட்டிட்டு போவேன்னு கேட்டதுக்கு அப்புறமும் எப்படி கண்காட்சிக்கு போகாம இருக்க முடியும்? மூர்த்தி தன் மகனை கூட்டிக்கிட்டு கண்காட்சிக்கு போறாரு. கண்காட்சினாலே கூட்டம், வேடிக்கை, ராட்சச ராட்டினம், அசுர அப்பளம், விளையாட்டு பொருட்கள், பொம்மலாட்டம்னு பல காட்சிகள் உண்டு. அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மூர்த்திக்கு திடீரென்று கண்ணில் பட்டவள் தான் மணி. மணி என்றால் மனோன்மணி. மணிக்கு யாரோ தன்னை பார்ப்பது போல இருப்பதை போல சட்டென்று திரும்பி பார்க்கிறா. ஏ, நீங்க நீ கிருஷ்ணமூர்த்தி தானே? மூர்த்தி லேசா தலையசைக்கிறான். அப்பா, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, அதே சிரிப்பு அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு, இது யாரு, உன் பையனா, பேரு என்னன்னு அவனை பார்த்து கேட்குறான். சங்கர்னு சொல்றான் அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே. என்ன படிக்கிறேன்னு கேட்குறா. தேர்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்றான் சங்கர். சரி, நீ எப்படி இங்கன்னு கேட்குறான் மூர்த்தி. இல்லை, அவரை ஜிப்மர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், வயிற்று வலி, இங்கே ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்கேன், அவளோட வீட்டுக்காரர் தான் இந்த கண்காட்சியில் ஸ்டால் போட்டிருக்காரு, கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது வாங்க வந்தேன்னு சொல்கிறா மணி. மணி மூர்த்தி இருவரும் சிறு வயது நண்பர்கள். மணியின் ஊரும் மூர்த்தியின் தாத்தா பாட்டி ஊரும் ஒன்றுதான். மூர்த்தியின் தாத்தா பாட்டி வீட்டு பக்கம் ஒரு மூணு வீடு தள்ளி தான் மணி வீடு. கோடை விடுமுறைன்னு வந்துட்டாலே மூர்த்தியோட அப்பா மூர்த்தியை பஸ் ஏற்றி விட்டுட்டு கண்டக்டரை பார்த்துக்க சொல்லுவார். ஜன்னலோரமாக மூர்த்தியை உட்கார வச்சுட்டு பத்திரம் பத்திரம்னு சொல்லி அந்த பஸ் கிளம்பி கண்ணில் மறையிற வரைக்கும் பார்த்துட்டு தான் அவங்க அப்பா வீட்டுக்கு போவார். மூர்த்தி தாத்தா பாட்டி வீட்டுக்கு போன உடனே மணியை பார்க்க ஓடி போயிடுவான். ரெண்டு பேரும் அரச மரம், செம்மண் பூமி, வயதான கோவில் கோபுரம் அப்படின்னு ஒன்று விடாம சுத்தி பார்ப்பாங்க. மணிக்கு டீச்சர் ஆகணும்னு ஆசை. அப்பப்ப சின்ன பிள்ளைகளை சேர்த்துக்கிட்டு பாடம் சொல்லி கொடுப்பா.
மணிக்கு அப்பா அம்மா இல்லை, மாமாவும் பாட்டியும் தான். மாமா வேலை முடிஞ்சு வந்ததும் மூர்த்தியை பார்த்து நலம் விசாரிச்சுட்டு பாட்டிக்கிட்ட தோசை ஊற்றி தர சொல்லுவார். பாட்டி கையால் சுடுற தோசைக்காகவே அங்கே தினமும் போகலாம், அப்படி ஒரு ருசி. இப்படியே பழையதை நினச்சிக்கிட்டு கண்காட்சியை விட்டு வெளியே வந்ததும் மணி தன்னோட கதையை சொல்றா. நான் எஸ்எஸ்எல்சி கூட எழுதி முடிக்கல. மாமா சைக்கிள் கடை வச்சிருந்தாரு, அவர் தான் என்னைய வளர்த்ததும். அப்படியே பாட்டியும் என்னை மாமாவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பதினாறு வயசான எனக்கும் முப்பது வயது மாமாவுக்கும் திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு மணி சொல்றா. சரி, அவருக்கு உடம்புக்கு என்னாச்சு அப்படின்னு மூர்த்தி கேட்குறான். குடிதான், குடி வயிறு வந்துருச்சு, வேற என்ன சாதாரணமா சொல்றா மணி. சரி, உனக்கு எத்தனை குழந்தைங்கன்னு மூர்த்தி கேட்குறான். நாலு, நாலும் பொண்ணுங்கன்னு மணி சொல்றா. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியாறாங்க. என்ன திடீர்னு அமைதி ஆயிட்டேன்னு மணி கேட்குறான். இல்ல, அவர் குடிப்பழக்கத்தை நீ மாத்திருக்கணும் மணி அப்படின்னு சொல்றான் மூர்த்தி. மணி சிரிக்கிறா. யார் யாரை மாத்துறது, யாரையும் யாராலையும் மாற்ற முடியாது மூர்த்தின்னு சலிச்சுக்கிட்டே சொல்றா மணி. மனைவியால முடியும், அவளால முடியலைன்னா வேறு யாரால முடியும்னு மூர்த்தி கேட்குறான். அவ திரும்பவும் சிரிக்கிறா. நாங்க சமமா இருந்திருந்தா கூட அது முடிஞ்சிருக்கும். சோத்துக்கு வழி இல்லாம பாட்டி போனதுக்கு அப்புறம் சோத்துக்காக கழுத்தை நீட்டினவ தானே நானு. என்னால கண்டிக்கவும் முடியல, அவர் என் பேச்சை கேட்கறதும் இல்லைன்னு சொல்றா. சரி மணி, உனக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுன்னு மூர்த்தி சொல்றான். ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் நெருங்குறாங்க. மூர்த்தியோட அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப கூட சரியா மூர்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை. ஆனா மணி கணவரை பார்க்க போறான். அங்க போய் அந்த மாமாவை பார்த்தோன்னே ரொம்ப வருத்தமாகுது மூர்த்திக்கு. உடம்புல சதை இல்லை, எலும்பு மட்டும்தான். கண் கூட பாதிதான் திறந்திருக்கு. மணி கணவர்கிட்ட சொல்றா, பாண்டிச்சேரி மூர்த்தி வந்திருக்காரு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கூட இருந்தாங்களே அந்த மூர்த்தி அப்படின்னு சொல்றா. அவர் நல்லா உத்து பார்த்துட்டு ஒரு லேசான சிரிப்பு சிரிக்கிறாரு. அவர் பார்வையில மணியை பத்தி தான் என்னுடைய கவலையெல்லாம்னு சொல்ற மாதிரி இருக்கு. மணி புடவைய முகத்துல புதைச்சு அழுகிறா. அதுக்கு மேல மூர்த்தியால அங்க இருக்க முடியல. வெளியில வந்த மூர்த்தி சொல்றான், நான் வீட்டுக்கு போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன், கவலைப்படாத, உனக்கு ஒரு துணையா உதவியா இருக்கேன்னு மூர்த்தி சொல்றான். மணி சிரிக்கிறா. சரி வாயேன், ஏதாவது சாப்பிட்லான்னு மூர்த்தி கூப்பிடுறான். காப்பி மட்டும் போதும் அப்படின்னு வாங்கி குடிக்கிறா மணி.
காப்பி குடிச்சு முடிச்சதும் ரெண்டு பேரும் விடை பெறுற நேரம் வருது. மூர்த்தி கேட்குறான், டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டியே மணி. மணி சொல்கிறான், பாட்டிக்கு நான் பேத்தி, வெறும் குழந்த. மாமாவுக்கு நான் முறை பொண்ணு, என்கிட்ட எப்படியும் நடந்துக்கலான்ற அதிகாரம். இதுக்கு நடுவுல என்னைய ஒரு மனுஷியா யார் நினைச்சான்னு மணி மெலிதான குரல்ல சொல்லி முடிக்கிறா. ரெண்டு பேரும் விடை பெறுறாங்க. மணி ஆஸ்பத்திரியோட வளைவுக்குள்ள சென்று மறையிறா. அந்த நிமிடம் மூர்த்திக்கு நினைவு வருது. நம்மளை பஸ்ல ஏற்றி விட்டுட்டு அது கிளம்பி தெருமுனை வளைவுல மறையிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்த அப்பாவோட அன்பும் அக்கறையும் முழுசா உணர்றான் மூர்த்தி. உறவுகள் எவ்வளவு வலுவாக இருந்தாலும் ஒவ்வொரு உறவும் விடைபெறும் நேரம் வரும்போது ஒரு நிமிடம் அந்த பிரிவோட வலி நம்ம உயிரையே கணக்கிற மாதிரி செஞ்சிரும். இப்படி எல்லோர் வாழ்விலுமே தொடர்கின்ற சொந்தம் போக காணாமல் போனவர்கள் என ஒரு சில பேர் மறக்க முடியாத நினைவுகளில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்களின் நினைவுகளும் என்றைக்காவது அவர்களை பார்க்க நேரும்போது அவர்களுக்கு நாம் செய்யும் சிறிய உதவியும் வாழ்வையே கூட அர்த்தமாக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.